Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ புடலங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து சைட் டிஷ்ஷாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். ரச சாதத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற விதைகளை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுல் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அளவுகள்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குக்கரில் வேக போடுறது இல்லைங்க, நம்ம நார்மலாக வானிலே வச்சு வேக வைக்க போகிறோம். பருப்பையும் நான் வந்து குக்கரில் வேக வச்சு எடுக்கல, அப்படியே டேரெக்டாக தான் சேர்த்த போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மலாக சின்னதாக ரொம்ப பொடியாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு வறுத்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். தக்காளி மூணு தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு சோம்பு, மசாலான்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, மிள மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வானிலை வச்சுருங்க. வானிலை சூடேறினதும் எண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு சூடேறினதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நல்லா பொரிஞ்சி வந்தோடனே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு சோம்பையும் சேர்த்திருங்க. சோம்பு நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா ஒன்று ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சிருந்தேன். அது கூடவே மசாலா வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். தக்காளியும் சேர்த்துட்டு, தக்காளி மூணு தக்காளி அரைச்சி வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பத்து இருபது செகண்ட் போல் நல்லா பச்சை வாசம் போன பிறகு இப்போ நான் கழுவி எடுத்து வச்சிருந்த புடலங்காவையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து தண்ணி வடிச்சிட்டு நான் ஊற வச்சு வச்சிருந்த பாசிப்பருப்பை சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் பாசிப்பருப்பில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. கடலை பருப்பு இந்த மாதிரி எந்த பருப்பு வேணாலும் செய்யலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சிருந்தேன். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கலைங்க. இதை வந்து குக்கரில் நான் வேக வச்சு எடுக்கல, அப்படியே டேரெக்டாக இப்போ இந்த பருப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இதிலே காயோடவே இந்த பருப்பும் குயிக்காக வெந்துடும். அதனால் நான் அப்படியே வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா காயை வந்து வேக வைக்கிறதுக்கு உண்டான அளவு தண்ணி சேர்த்துருங்க. மிக்சி கழுவி தண்ணி எடுத்துருந்தேன், அதை கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். மறுபடியும் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேன். இப்போ இந்த அளவுக்கு போதுமான அளவாக இருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். இடை இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை இடையில ரெண்டு மூணு தடவை ஓப்பன் பண்ணி கரண்டி வச்சு ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பருப்பு வெந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நல்லா பருப்பு வெந்திருக்குது. ஏன்னா அடுப்பு அனல் இருந்ததுன்னா தண்ணி சுண்டிடும், வேகாது. ஆனால் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சிம்மிலே வச்சுட்டு நல்லா வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய புடலங்காய் கூட்டு ரெடிங்க.
கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் இல்லைனாலும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்குன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. சுட சுட சாதத்துக்கு கூட, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பொரிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க. பாசிப்பருப்பு புடலங்காய் கூட்டு சூப்பராக ரெடியாகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.